வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய ஆய்வறிக்கை மற்றும் இலங்கைக்கான வானிலை அறிக்கை. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 டிசம்பர் 20 வெள்ளிக்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. காற்றை பொறுத்த வரைக்கும் நிகழ்வானது தற்பொழுது தமிழ்நாட்டின் வடகடலோரம், அதாவது சென்னைக்கு நேர் கிழக்கே 260 கிலோமீட்டர் தொலைவில் தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியானது நீடித்துக் கொண்டிருக்கிறது. இது தொடர்ந்து இந்த நிகழ்வானது ஆந்திர கரையை நோக்கி வரக்கூடிய 24 மணி நேரம் நகரும். அதாவது 21ஆம் தேதி மதியம் வரைக்கும் நகரும். பிறகு யூ-டர்ன் போட்டு 22ஆம் தேதி மீண்டும் சென்னைக்கு நேர் வந்துவிடும். இப்பொழுது 260 கிலோமீட்டர் தொலைவில் சென்னைக்கு நேர் இருப்பது யூ-டர்ன் போட்டு திரும்பும் பொழுது 22ஆம் தேதி சுமார் 300 கிலோமீட்டர் தொலைவிலே இருக்கும். ஆனால் கரையில் பெரிய அளவிலே மழை இல்லாவிட்டாலும் மேற்கு காற்று கடலோர மாவட்டங்கள் வரைக்கும் மேற்கிலிருந்து வரக்கூடிய மேகம் கடலோர மாவட்டம் வந்ததும் மழைப்பொழிவை கொடுக்கும். கடலில் காற்று இருக்கும். கடலிலே மீனவர்களுக்கு, மீனவர் நண்பர்களுக்கு, மீன்பிடி தொழிலை செய்பவர்களுக்கும் பிற கடல் தொழில் செய்பவர்களுக்கும் இது அச்சுறுத்தும் காற்றாக இருக்கும். இன்றைக்கு ஒரு நாள் மட்டும், இன்றைக்கும் நாளைக்கும் கூட மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், லட்சத்தீவு பகுதியில் காற்று இல்லாமல் இருக்கும். ஆனாலும் மாலத்தீவு பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய அந்த நிகழ்வு இலங்கைக்கு தெற்கு புறமாக, அதாவது வங்கக்கடலோட தெற்கு மத்திய பகுதிகளுக்கு வருவதற்காக 21ஆம் தேதி புறப்பட இருக்கிறது அங்கிருந்து. இதன் காரணமாக இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் குமரிக்கடல், லட்சத்தீவு, மன்னார் வளைகுடாவில் காற்று இல்லாமல் இருக்கும். நாளை லட்சத்தீவு, மாலத்தீவு இடைப்பட்ட பகுதியிலிருந்து இருக்கக்கூடிய நிகழ்வு கிழக்கு நோக்கி நகரும் பொழுது குமரிக்கடல் பகுதியிலையும் மன்னார் வளைகுடா பகுதிகளிலையும் இலங்கை சுற்றுவட்டார பகுதிகளிலையும் காற்றோட வேகம் அதிகரிக்கும். அதே போல தமிழ்நாட்டின் கரையோரத்தில் ஆந்திர பகுதியை நோக்கி நிகழ்வு நகர்ந்திருக்கிற காரணத்தினால இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் காற்று அச்சுறுத்தல் ஏதும் இருக்காது. அடுத்த 24 மணி நேரத்தில் ஆந்திரா சென்ற நிகழ்வு மீண்டும் தமிழ்நாட்டின் கரையோரத்திற்கு சென்னைக்கு நேரே வந்துவிடும் என்பதன் காரணமாக ஒரு நாள் இன்றைக்கு புறப்பட்டு நாளை போய்விட்டு நாளைய மறுதினம் 22ஆம் தேதி மீண்டும் சென்னைக்கு நேர் வந்துவிடும். தொடர்ந்து இந்த நிகழ்வானது டெல்டா கரையை ஒட்டி வட இலங்கையை ஒட்டி வந்து அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிற காரணத்தினாலே கண்டிப்பாக நிகழ்வோட நகர்வு, அதாவது வட இலங்கை மற்றும் டெல்டா மாவட்டங்கள் பாக்ஜல சிந்தி பகுதியை நோக்கி வரும் என்பதனால தமிழ்நாட்டின் கரையோர பகுதிகளில் காற்று அச்சுறுத்தல் மீண்டும் தொடங்கும் நாளையிலிருந்து 22ஆம் தேதியிலிருந்து. இன்றைக்கு ஒரு நாள் மட்டும்தான் டெல்டா கரையோரத்திலையும் மன்னார் வளைகுடாவிலையும் பாக்ஜல சிந்திலையும் குமரிலையும் இருக்காது காற்று. நாளையிலிருந்து குமரியிலும் காற்று தொடங்கும், இலங்கையின் தெற்கு பகுதியிலையும் காற்று தொடங்கும். ஆந்திர சென்ற நிகழ்வு தமிழ்நாடு வந்ததும் 22ஆம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டின் கரையில் காற்றோட வேகத்தை அதிகரிக்கும். கரையை ஒட்டிய கடற்பகுதியில் புரிந்து கொள்ள வேண்டும், கரைக்கு எதுவுமில்லை. ஆனால் ஆந்திர கரையில் இருந்து கொண்டு மீண்டும் சென்னையை நோக்கி, அதாவது சென்னையை நோக்கினா சென்னைக்கு அப்பால் 300 கிலோமீட்டர் தொலைவை நோக்கி நகரும் பொழுது, யூடர்ன் போடும் பொழுது சற்று வடகடலோர மாவட்டங்கள்லையும் தெற்கு ஆந்திர கரையிலையும் காற்றோட வேகம் சற்று கூடுதலாக இருக்கும். ஆனால் கரையில் இருக்காது. கரையிலே லேசாக மரங்கள் அசையக்கூடிய சாரல் காற்று போல் இருக்கும். ஆனால் கடலிலே காற்றோட வலிமை மிகுந்த காற்று இருக்கும் என்பதனால வரக்கூடிய 29, 30ஆம் தேதி வரைக்கும் அடுத்த நிகழ்வும் வரப்போகுது. 27ஆம் தேதி அடுத்த நிகழ்வு உருவாகி 28, 29, 30ஆம் தேதிகள்லையும் வட இலங்கை வரப்போகிறது, இலங்கை கிழக்கு பகுதி வரப்போகிறது. இவையெல்லாம் அடுத்தடுத்த நிகழ்வுகள். 22ஆம் தேதி 23, 22லிருந்து 31ஆம் தேதி வரை நீங்கள் கடலுக்குள் இறங்குவதற்கு தடை ஏற்படுத்தும் விதமாக அடுத்தடுத்த இரண்டு நிகழ்வுகள் தமிழ்நாட்டின் கரையை நெருங்கி வரும் என்பதனால தயவுசெய்து இன்றைக்கு ஒரு நாள் ஒரு மீன்பிடித்து பாருங்கள். ஆந்திர கரை வேண்டாம், வடகடலோரம் சென்னையை ஒட்டிய கடல் வேண்டாம், மன்னார் வளைகுடா குமரி கடல் பகுதியில் பாக்ஜல சிந்தி பகுதியில் ஒரு நாள் மட்டும் மீன்பிடிக்கலாம். அதுவும் நாளையிலிருந்து மீண்டும் அச்சுறுத்தும் காற்று ரெண்டு பக்கம் ஆரம்பிச்சிடும். இலங்கைக்கு தெற்கே ஒரு நிகழ்வு வரும் என்பதனால் அதுவும் தொடங்கிடும். வடகடலோரத்திலிருந்து ஆந்திர பகுதியிலிருந்து வடகடலோரம் நெருங்கி டெல்டா நெருங்கும், வட இலங்கை நெருங்கும் நிகழ்வாலும் காற்றோட வேகம் கூடிடும் என்பதனால் மீன்பிடித்தலை 22ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரை ஒத்தி வைத்து விடுங்கள், கரையேறி விடுங்கள், கரையிலே பிற தொழில் பிற பணிகளை செய்து கொண்டிருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதேபோல் தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதிகளுக்கு சரக்கு போக்குவரத்தை நடத்தக்கூடிய தோணி போக்குவரத்திற்கு இடையூறு கொடுக்கும் காற்று நாளையிலிருந்து லட்சத்தீவு பகுதிகளிலையும் மாலத்தீவு பகுதிகளிலையும் இருக்கும். அங்கே லட்சத்தீவு மாலத்தீவு இடைப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய நிகழ்வு கிழக்கு நோக்கி நகரும் என்பதனால் லட்சத்தீவு பகுதியை விட மாலத்தீவு பகுதிகளில் காற்று சற்று வலுவாக இருக்கும். கொழும்பு தூத்துக்குடி மட்டும் நீங்கள் ஒரு நாளில் இயக்கலாம். ஆனால் தூத்துக்குடியிலிருந்து மாலத்தீவு இயக்குவது கடினம். 2-3 நாட்களுக்கு மாலத்தீவு பகுதியில் காற்றோட வேகம் கூடுதலாக இருக்கும். லட்சத்தீவு பகுதிகளுக்கும் கொஞ்சம் சவால். காரணம், மன்னார் வளைகுடாவிலேயே 23ஆம் தேதியிலிருந்தும் குமரிக்கடலில் 22ஆம் தேதியிலிருந்தும் கொஞ்சம் காற்றோட வேகம் கூடும். இவையெல்லாம் அறிந்து கொண்டு வரக்கூடிய 24 மணி நேரத்திற்கு மட்டும் தூத்துக்குடி கொழும்பு மட்டும் நடத்தலாம், தூத்துக்குடி லட்சத்தீவு நடத்தலாம். ஆனால் குமரிமுனையை ஒட்டி லட்சத்தீவு பயணிக்கணும். மாலத்தீவு பயணம் வேண்டாம். மாலத்தீவு பகுதியில் காற்று வலுவாகி இருக்கிறது. குமரி கடலில் கூட இப்போ வலுவாக இல்லை. நாளையிலிருந்து குமரி கடலுக்கும் வலுவாகிவிடும் காற்று என்பதை புரிந்து கொண்டு 22, 23 தேதிகளில் வலுவான காற்று இலங்கை மற்றும் மன்னார் வளைகுடா, பாக்ஜலசந்தி மற்றும் குமரிக்கடல் பகுதியில் இருக்கும், இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதியிலும் இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக மழைப்பொழிவு இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு மேற்கு கரையோரம் மேற்கு தென்மேற்கு பருவக்காற்று போல தென்மேற்கு மேற்கு திசையிலிருந்து இலங்கையில் காற்று ஏற இலங்கையோட மேற்கு தென்மேற்கு பகுதிகளில், இலங்கையோட தெற்கு முக்கால் பகுதிகளில் இன்றைக்கு நல்ல மழைப்பொழிவு வாய்ப்பு இருக்கிறது. இலங்கையோட வடக்கு கிழக்கு மாகாணங்கள் கூட கொடுக்கலாம், அது மாலை இரவில் லேசாக கொடுக்கலாம். ஆனால் தென்மேற்கு பருவமழையை போல இலங்கைக்கு வங்கக்கடல் நோக்கி அரபிக்கடல் காற்றும் மாலத்தீவு பகுதியிலிருந்து தென்மேற்கு திசை காற்றும் இலங்கையில் வந்து ஏறும் என்பதனால, அதாவது நீராவி காற்று இலங்கையில் குளிர்விக்கப்படும் என்பதனால தமிழ்நாடு வழியாக வரக்கூடிய குளிர்காற்றும் மேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவியும் இலங்கையில் சந்திக்கும் என்பதனால இன்றைக்கு மதிய மாலையில் மழைப்பொழிவு வாய்ப்பு இருக்கிறது. மதிய மாலையில் மீண்டும் நாளையும் மதிய மாலையில் மழை வாய்ப்பு இருக்கிறது இலங்கைக்கு. கண்டிப்பாக நள்ளிரவு அதிகாலையில் கூட மழை வாய்ப்பு இருக்கிறது இலங்கைக்கு. ஆகவே நாளையிலிருந்து மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும். அதாவது ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து, ஞாயிற்றுக்கிழமையை விட திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை 23ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது நீங்கள் வரக்கூடிய வெள்ளி இன்றைக்கும் சனிக்கிழமை நாளைக்கும் கண்டிப்பாக தென் இலங்கை தெற்கு முக்கால் பகுதியில் இருக்கும். ஞாயிறு திங்கள் ஒருவேளை வான மேகம் சூழ்ந்து மழை இல்லாமல் குறைந்த பரப்பில் கொடுத்து கொண்டிருந்தாலும் படிப்படியாக இலங்கையை நாங்கள் நெருங்கக்கூடிய அந்த நிகழ்வு நல்ல ஒரு மழைப்பொழிவை 24, 25, 26 தேதிகளில் கொடுக்கும் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு. ஒட்டுமொத்த இலங்கைக்கும் மீண்டும் கன மிக கன மழைப்பொழிவு, பாதிக்கும் மழைப்பொழிவு, அச்சுறுத்தும் மழைப்பொழிவு, காற்றுடன் மழைப்பொழிவெல்லாம் இந்த மாதம் 28ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் இலங்கைக்கு காத்திருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். பிலிப்பைன்ஸ் பகுதியிலிருந்து வரக்கூடிய நிகழ்வு அந்தமான் கடற்பகுதி வந்து வங்கக்கடலோட தெற்கு மத்திய பகுதியிலிருந்து இணைந்து, அதாவது அரபிக்கடலிருந்து அதாவது ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய நிகழ்வோட போய் இணைந்து தீவிரமடைந்து வரக்கூடிய 28, 29, 30, 31 தேதிகளில் இலங்கை நெருங்கி தமிழ்நாட்டின் கரையை கடக்கும் ஒரு மழை தரும் நிகழ்வின் காரணமாக மழைப்பொழிவு இன்னும் மாத இறுதியில் வலுவாக இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட வேளாண்மை செய்திட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.